Vinavu மற்றும் புதிய ஜனநாயக வாசகர்களுக்கு வணக்கம். நேற்றைய முன்தினம் ஏப்ரல் 14ஆம் தேதி வந்து அம்பேத்கர் பிறந்தநாள் அன்று பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த தேர்தல் அறிக்கையில் 14 அம்சங்களை கொண்ட விஷயங்களை வந்து உள்ளடக்கி அந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் முக்கியமானது, நாடு முழுவதும் பொது சிவில் சட்டத்தை வந்து அமல்படுத்தப்படும், ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து நடைமுறைக்கு கொண்டு வரப்படும், அதே மாதிரி 2025ஆம் ஆண்டை பழங்குடிகள் ஆண்டாக கொண்டாடப்படும் என்று ஒரு தேர்தல் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது, இந்த 2025ஆம் ஆண்டை பழங்குடிகள் ஆண்டாக கொண்டாடப்படுவது அந்த அறிக்கை இருக்குது இல்லையா, அதை பற்றி தான் இங்கே வந்து நம்ம பேச வேண்டி இருக்குது. ஏன் அப்படின்னா, இந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்தில், இவர்களுடைய இந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் பழங்குடி மக்களுடைய நிலைமை என்ன அப்படின்றத நாம் இங்கே வந்து பார்த்தே ஆகணுங்க. ஏன்னா இந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய ஒரு கொடூரங்களை அனுபவித்திருக்கிறாங்க, மிகப்பெரிய துயரங்களை அனுபவித்திருக்கிறாங்க இந்த பழங்குடி மக்கள். கிட்டத்தட்ட அம்பானி, அதானி போன்ற கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு கனிம வளங்களை வந்து சூறையாடி கொடுப்பதற்காக சட்டங்கள் திருத்தப்பட்டு போலீசுகளை குவிக்கப்பட்டு பல்வேறு அடக்குமுறைகளை வந்து செலுத்தியிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து சத்தீஸ்கர், ஒடிசா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் இந்த பகுதிகளெலாம் கனிம வளங்கள் வந்து அதிகம் நிறைந்த ஒரு பகுதியாக இருக்குது. அந்த இடத்துல வந்து இரும்பு, பாக்சைட் போன்ற கனிம வளங்கள் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் அவருடைய முதலாளிகள் அவருக்கு வந்து கொடுக்கணும், வாரி கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக சட்டங்கள் திருத்தி அதை வந்து அந்த மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் வந்து ஈடுபட்டாங்க. குறிப்பாக வந்து மகாராஷ்டிரா சுர்ஜகார் அந்த மலைப்பகுதியில் கிட்டத்தட்ட 6 இரும்பு சுரங்கங்கள் வந்து அமைப்பதாக இருந்தாங்க. அதை எதிர்த்து அந்த மக்கள் கிட்டத்தட்ட அந்த மலையை சுற்றி உள்ள 70 கிராமங்கள் ஒன்று சேர்ந்து அந்த மக்கள் மிகப்பெரிய போராட்டங்கள் வந்து கட்டி எழுப்பினாங்க, போராட்டங்கள் வந்து நடத்தினாங்க. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே அங்கே இருக்கிற அந்த சுரங்கத்தால் அங்கே நீர், காற்று, நிலம் இதெல்லாம் மாசுபடுது. இது அவங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்துது. அப்போ இதுவும் மேலும் இது வந்தால் மிக இன்னும் தீவிரமான ஒரு மாசுபாடு வந்து ஏற்படும். அப்போ இது அதனால தான் வந்து இதை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டங்கள் வந்து நடத்தினாங்க. சத்தீஸ்கரில் உள்ள பீஷ்பூர் மற்றும் சுக்மா மாவட்டங்களை வந்து CRPF அந்த முகாமை வந்து அமைக்கிறாங்க. இதை எதிர்த்து கடந்த, அதாவது 2021 மே 17ஆம் தேதி மிகப்பெரிய போராட்டம் வந்து நடத்துகிறாங்க. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவங்க எல்லாரையும் வந்து சுட்டு தள்ளுறாங்க. அப்போ இந்த சுட்டு தள்ளணும்னு இந்த போராட்டம் வந்து மிக தீவிரமாக நடக்குது. இந்த போராட்டம் தொடர்ந்து நடக்கும், இது வந்து மலைகளையும் இயற்கை வளங்களையும் பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் நடத்துகிற போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து அவ்வளோ உணர்வுபூர்வமாக அந்த போராட்டத்தில் வந்து பங்கெடுக்கிறாங்க, போராட்டத்தை வந்து நடத்துனாங்க. அதேமாதிரி கடந்த மே மாதம் சத்தீஸ்கர் மற்றும் மத்திய பிரதேசத்தில் வந்து சுரங்கங்கள் அமைப்பதை எதிர்த்து கிட்டத்தட்ட 70 நாள் மிகப்பெரிய போராட்டங்கள் வந்து பழங்குடி மக்கள் வந்து செஞ்சாங்க.
நிலக்கரி சுரங்க தொழிலாளி என்றவுடன் ஒரு கையில்
அதில் முக்கியமான அவங்க வந்து 3 கோரிக்கை வந்து சொல்கிறாங்க. நிலம், தண்ணீர், காடு அப்படின்றது தான் அவங்களுடைய கோரிக்கை. அப்போ இது போல் பல்வேறு போராட்டங்கள் இந்த பிஜேபி நடத்துகின்ற அடக்குமுறைகளுக்கு வந்து பல்வேறு போராட்டங்கள் வந்து மக்கள் பண்ணுறாங்க. குறிப்பாக எப்படி இந்த போராட்டங்கள் வந்து ஒடுக்குறாங்க அப்படின்னா, பழங்குடி மக்கள் மீது ட்ரோன்கள் மூலியமாக வந்து அவங்களை வந்து அட்டாக் பண்ணுறாங்க, தாக்குறாங்க அவங்கள. இப்போ வந்து நம்ம பாலஸ்தீன் மக்கள் வந்து பார்க்குறோம் இல்லைங்களா? பாலஸ்தீனில் வந்து இன்றைக்கி அந்த ட்ரோன் மூலியமாக பல்வேறு உயிர்கள் வந்து இன்றைக்கி வந்து இஸ்ரேல் அரசு வந்து எப்படி கொன்று குவிக்குதோ அது போல் பழங்குடி மக்கள் மீது இவர்கள் வந்து ட்ரோனை போட்டு தாக்குறாங்க. அதே மாதிரி ஹெலிகாப்டர் மூலியமாக, கனரக இயந்திரங்கள் மூலியமாக அவ்வளோ பெரிய தாக்குதல். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா, அவங்களுடைய உரிமைகள் கேட்கும்பொழுது அவங்களுக்கு எதிராக கனிம வளங்களையும் மலைகளையும் அவங்களுடைய அம்பானி அதானி போன்ற முதலாளிக்கு வந்து கொடுக்கறதை எதிர்த்து போராடுவதால் இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய தாக்குதல் வந்து அந்த மக்கள் மீது வந்து நடத்துகிறாங்க. அப்போ பழங்குடி மக்கள் வந்து தாக்குறதுக்காக அவங்க வந்து ஒரு இதுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன், இதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. என்ன பேர்னா ஆப்ரேஷன் சமாதான் பிரஹார் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சு அவங்கள தாக்குறதுக்குன்னேங்க. இது வந்து ஒரு இப்போ எப்படி பாருங்க, அந்த மக்களை தாக்குறதுக்குன்னு ஒரு பேர் வச்சு தாக்குறான் இவன். அப்போ இப்படிப்பட்ட இவர்கள் இப்படி வந்து இன்னும் மேலும் இந்த சுரண்டலை வந்து தீவிரப்படுத்துறது, இயற்கை வளங்களை எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல் அவர்கள் நினைத்தா போல வந்து சூறையாடின்னு போகிறதுக்காக சட்டங்கள் வந்து திருத்தப்படுது. அதுதான் வந்து வன பாதுகாப்பு திருத்த சட்டம், சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் மேம்பாட்டு மற்றும் ஒழுங்குமுறை திருத்த சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டங்கள்லாம் கொண்டு வந்து அந்த மக்களுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லாமல், எந்த ஒரு கேப்பார் மேப்பார் இல்லாமல் சுரண்டின்னு போகிறதுக்காக இப்படி வந்து சட்டங்களும் இவர்களுக்கானதாக வந்து மாற்றப்படுதுங்க. அப்போ இதுக்கு இவ்வளோ எதிராக இந்த பழங்குடி மக்களுக்கு வந்து செயல்பட்ட இவர்கள் கடந்த 5 மாநில தேர்தல் பொழுது சத்தீஸ்கரில் அவர்கள் நடத்த பேரணியில் வந்து மோடி வந்து சொல்கிறாரு, நான் வந்து பழங்குடி மக்களுக்காக பிறந்தவன் சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளோ பெரிய பொய் பித்தலாட்டம் என்பதை நாம் வந்து இங்கே புரிந்து கொள்ளணுங்க. இப்படி வந்து இவர்களுக்கு எதிராக அவர்கள் ட்ரோன் மூலியமாகவும் கனரக இயந்திரங்கள் மூலியமாகவும் போலீஸ் மூலியமாகவும் இவர்களை தாக்கிட்டு நான் வந்து பழங்குடி மக்களுக்காக பிறந்தவன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். போலீஸை வந்து குவிக்கிறாங்க. இந்த மக்கள் போராட்டம் தீவிரப்பட தீவிரப்பட அந்த மக்கள் வாழ்கிற பகுதியில் போலீஸு முகாம்னு சொல்லிட்டு காவல் நிலையங்களை வந்து அதிகப்படுத்துகிறாங்க, முகாம்களை வந்து அதிகப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த மக்களை பாதுகாக்கிறது, அந்த மக்கள் மீது அடக்குமுறை ஏவுவதற்கு, அவங்கள போராடவே விடக்கூடாது, போராட வரக்கூடாதுன்ற அச்சுறுத்தல் பண்ணுறது, நைட்டில் வந்து வீடு புகுந்து அரெஸ்ட் பண்ணுறது, அவர்களை வந்து காணாமல் ஆக்குவது, அதாவது மறைச்சு வைக்கிறது, இப்படி பல்வேறு அடக்குமுறைகள் வந்து இந்த மக்கள் வந்து இந்த 10 ஆண்டுகளில் வந்து அனுபவிச்சு வந்திருக்கிறாங்க, எதிர்கொண்டு வந்திருக்கிறாங்க.
அப்போ மணிப்பூரில் என்ன நடந்தது? மணிப்பூர் எடுத்துங்க, அங்கே அந்த குக்கின மக்கள் என்பது மலைப்பகுதியில் வாழக்கூடியவங்க, பழங்குடியின மக்கள். அப்போ அந்த உரிமைகள் வந்து பறிக்கப்படுது. அவங்களுக்கான இடஒதுக்கீடை அங்கே இருக்கிற மெய்த்தின மக்களுக்கு வந்து நாங்கள் வழங்க போவதா சொன்ன உடனே தான் இந்த கலவரம் வந்து ஏற்படுது. அப்போ இந்த கலவரத்தில் என்ன நடந்தது? குறிப்பாக 2 குக்கின பெண்களை வந்து அம்மனப்படுத்தி ஊர் ஊராக இழுத்து சென்றான். இப்படி எந்த ஒரு ஈவு இரக்கமற்ற ஒரு மிக கொடூரமான இவர் இந்த கும்பலானது இப்படி ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி அவருடைய தேவாலயங்கள் இடிக்கப்பட்டது, வீடுகள் இடிக்கப்பட்டது. இன்னி வரை அந்த கலவரம் வந்து தொடர்ந்துன்னு இருக்குது. இவ்வளோ பெரிய கொடூரங்களையும் இவ்வளோ பெரிய வந்து சகிக்க முடியாத அடக்குமுறைகளை ஏவி விட்டுட்டு இன்னைக்கு வந்து தேர்தல் நெருங்கின உடனே நான் வந்து 2025ஆம் ஆண்டை வந்து பழங்குடிகள் ஆண்டாக கொண்டாடப்படும்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளோ பெரிய பித்தலாட்டம் என்பதை நம் இங்கே வந்து புரிந்து கொள்ள வேண்டுங்க. நன்றி.